ஏசப்பா உங்க பலத்திலே நானும் இன்று வரை ஓடுகின்றேனே. எத்தனையோ மதில்கள் வழியிலே உங்க பேரை சொல்லி தாண்டுகின்றேனே. கிருபைய பிடிச்சுக்கிட்டே சிலுவைய சுமந்துக்கிட்டே ஜீவனுள்ள உம்மை தொடர்வேனே. தனிமையின் பயங்கள் இல்லை, தவிப்புகள் மனதில் இல்லை, தாங்குவது உங்க கரந்தானே. ஏசப்பா உங்க பலத்திலே நானும் இன்று வரை ஓடுகின்றேனே. பச்சை மரம் உமக்கே பாடு தந்த ஜனங்கள், பட்ட மரம் எனக்கு என்ன செய்ய மாட்டாங்க. பாதாளம் போலே வாய் பிளந்து என்னை பட்சிக்கிற சிங்கம் போல விழுங்க பார்த்தாங்க. பொல்லாங்கு செய்தவங்க போன இடம் தெரியவில்லை, தீங்கு செய்ய நினைச்சவங்க தேடுகிறேன் காணவில்லை. தேவன் என்னை நடத்தும் போது எனக்கென்ன கவலை, தேவன் என்னை நடத்தும் போது எனக்கென்ன கவலை. ஏசப்பா உங்க பலத்திலே நானும் இன்று வரை ஓடுகின்றேனே. சந்தனத்தை போல தேய்க்கப்பட்ட போதும் கடைசி துணிக்கை வரையில் வாசம் வீசணும். ரப்பர் மரமாக கீறப்பட்ட போதும் ராஜாவே உங்களைப் போல அன்பை சுரக்கணும். ஜீவனுள்ள வசனத்தையே பற்றி கொண்டு சுடர்களைப் போல் ஜெயங்கொண்டு வாழ்க்கையிலே தினம் தினம் ஜொலிக்கணுமே. ஜீவாதிபதியே உங்கள் கருணை வேண்டுமே, தீபாதிபதியே உங்கள் கருணை வேண்டுமே. ஏசப்பா உங்க பலத்திலே நானும் இன்று வரை ஓடுகின்றேனே. இயேசு வழி நடந்தேன், எத்தனையோ இழந்தேன், எல்லாமும் பல மடங்காய் திரும்ப பெறுகிறேன். காசு பணம் முடிவில் காத்து நிற்பதில்லை, கர்த்தரையே சந்ததிக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன். என்றும் உங்கள் கண்ணிரண்டும் எங்கள் மேல் நிலைத்திருக்கும். எங்கள் விழி அழுது விட்டால் உங்கள் மனம் கலங்கிவிடும். என்றும் எங்கள் மதில்கள் உங்கள் கண் முன்பில் இருக்கும், என்றும் எங்கள் மதில்கள் உங்கள் கண் முன்பில் இருக்கும். ஏசப்பா உங்க பலத்திலே நானும் இன்று வரை ஓடுகின்றேனே, இன்று வரை ஓடுகின்றேனே.